உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய JOTHIDA AASAN YouTube channel வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இப்போ தான் நம்ம வருஷம் ஆரம்பிச்சது போல் இருந்துச்சு. இப்போ எட்டாவது மாதம் நம்ம அடி எடுத்து வச்சுருக்கோம். வருஷங்கள் ஓடுவதே தெரியல, அந்த மாதிரி வேகமாக வருஷங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த மாதம் மாதம் ஏதாவது நன்மைகள் நடக்குமா, இந்த மாதம் வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் இருக்குமான்னு எதிர்பார்க்கக்கூடிய அன்பார்ந்த பன்னிரெண்டு வீடுகள் நமக்கு பன்னிரெண்டாவது வீடாகவும் குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மீனராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் முழுமையாக இந்த வீடியோ போய் பார்க்க இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் மாத கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். மீன ராசியிலே வரக்கூடிய நட்சத்திரம் மூன்று நட்சத்திரம், பாதம் ஒன்பதுங்க. இந்த வீடியோ பதிவு பார்க்கும்போது நம்ம முழுமையாக நம்ம நட்சத்திர சார்ந்த பலன்களும் இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறோம். ராசி ராசி பற்றின பலன்கள், நட்சத்திரம் நட்சத்திர பற்றி பலன்கள், இதெல்லாம் இந்த வீடியோ இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்க்குற அனைவரும் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் ஒரு தூண்டுதமாக இருக்கிறதுக்கு நீங்கள் லைக் பண்ணுறது தான். அன்பார்ந்த மீனராசி நேயர்கள், பன்னெண்டாவது ராசி காலச்சக்கரத்தினுடைய பன்னெண்டாவது வீடுகளில் பன்னிரெண்டாவது வீடாகவும் குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மீனராசி நேயர்கள், புரட்டா நட்சத்திரம் நான்கு பாதங்களும், உத்திரட்டா நட்சத்திரம் நான்கு பாதங்களும், ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும் வரக்கூடியது இந்த மீனராசியில் புரட்டா நட்சத்திரம் நான்காம் பாதமும். அப்போ இந்த மாதிரி உங்களுக்கு நட்சத்திர சார்ந்த பலன்களும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கிரக நிலைகள் எப்படி இருக்க போகிறது, கிரகங்களுடைய துல்லியமான கணிப்புடன் இந்த மீனராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கின்ற பலன்கள் என்ன, பலாபலன்கள் என்ன, நீங்கள் கோச்சார ரீதியாக என்ன எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகிறது அப்படின்னு பார்க்குறோம். இப்போ கிரகனுடைய சஞ்சாரம் இந்த மாதம் தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரன், மூன்றாம் இடத்துல சுக்கிரனுடைய கிரகம் இருப்பதால் உங்களுடைய தேவையில்லாமல் பிரச்சனைகள், கூட பிறந்த உடன் பிறந்த சகோதர பிரச்சனை வரும், மனைவி இடத்திலிருந்து பிரச்சனை வர்றதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. இந்த சுகஸ்தானத்தில் புதன் குரு சுக்கிரன் மூன்று கிரகம் ஒன்றா உட்காந்துருக்கு. அசர குரு தேவகுரு ஒன்றா உட்காந்துருக்காங்க. குடும்பத்தில் வீண் விவாதங்கள் பேச்சுகள் இது வருவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், அஞ்சாம் இடத்து சூரியன் இருப்பதால் அப்பா வழி பிரச்சனைகள், அப்பா உடல் பிரச்சனை கொடுக்கறது. அது மட்டும் இல்லாமல் தந்தை மூலம் வரக்கூடிய நிலையில் இருந்து கூடிய பாக்கியை வசூலாவது, அது மட்டும் இல்லாமல் பூர்வீக சார்ந்து சொத்து சார்ந்து இடம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வர்றதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க இந்த ஆகஸ்ட் மாதம். சுகஸ்தானத்தில் புதன் குரு சுக்கிரன் சொல்லியாச்சு. பஞ்சமஸ்தானத்தில் இப்போ ரணருண ரோகஸ்தானத்தில் கேது, ஆறாம் இடத்துல கேது இருப்பதால் மூத்த கட்ட சார்ந்து மூத்தை மூதையார் அப்படிங்கிறது தாத்தா பாட்டிகளுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. அவங்களுக்கு வீண் விவாத வீண் விவாதங்கள், அவங்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள், அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு என்ன பண்ணும், அவங்கள சார்ந்து அவங்களுடைய கிரகத்துக்கு பார்க்கும்போது உடல் ரீதியாக பிரச்சனை கொடுத்து மருத்துவ செலவு நேரிடுங்க. சப்தமஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், அப்போ என்ன பண்ணுறாரு, சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் சந்திரன் உட்காந்துருக்காரு. அப்போ அயன சயன போகஸ்தானத்தில் உங்களுக்கு சனி வக்கரம் மற்றும் ராகு கிரகங்கள் இருக்குதுங்க. இப்போ கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சுகஸ்தானத்தில் இருந்த புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பஞ்சமஸ்தானத்தில் இருந்த சூரியன் ஆறாம் வீட்டிற்கு மாற இருக்கிறார். இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து ஒரு ஏழாம் வீட்டிலிருந்து அஞ்சாம் இடத்தமான பஞ்சமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பஞ்சமஸ்தானத்தின் புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஆகஸ்ட் மாதத்தில் மீனராசி அன்பர்களுக்கு பலன்கள் என்ன? கிரகங்களையும் பார்த்தோம். கிரகங்களை ஆராய்ந்து பார்க்கும்பொழுது துல்லியமான கணிப்போடு அந்த வீடியோ பதிவான பதிவிட கொள்ளுங்க. பரிகாரத்தை பார்த்தோம், அதாவது உங்களுடைய கிரக மாற்றங்கள் பார்த்தோம். இந்த மாதம் உடல் உபாதைகள் அகலும், எல்லாவற்றிலும் இருந்து வந்த மனக்கவலைகள் நீங்க இருக்குதுங்க. வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கை தேவைப்படுதுங்க. தாயின் உடல்நிலை கவனம் அவசியம். திட்டமிடுபடி காரியங்களை செய்ய முடியாவிட்டால் தடங்கள்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலம் இருக்குது. எனவே எந்த ஒரு வேலையை நீங்கள் செய்தால் இருந்தாலும் அதற்கு தகுந்தாற் போல் முன்னேற்று, அதாவது முன் ஏற்பாடுகள் இன்றி நீங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப இந்த காலகட்டம் நல்லது இல்லைங்க. தொழில் வியாபாரம் எடுக்க போது தொழில் வியாபாரத்தில் பொறுத்த வரைக்கும் மீனராசி என்பதற்கு லாபம் அதிகரிக்கும் வண்ணம் இருக்குதுங்க இந்த காலகட்டம். செய்யும் தொழிலில் நல்ல ஒரு யோ யோகத்தையும் லாபத்தையும் அனுபவிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. ரொம்ப எச்சரிக்கை செய்வது நல்லதுங்க. அடுத்தது பண வரத்து எப்படி இருக்க போது பாக்கிகள் வசூலாகும் இந்த காலகட்டம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மீனராசி என்பவர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மை தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்குங்க. அடுத்த வேலைகள்லாம் நீங்கள் சேர்ந்து செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் தாமதமாக கிடைக்கும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்பட இருக்குதுங்க. உறவினர்கள் வருகை இருக்க போதுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க. பெண்களுக்கு எப்படி இருக்க போகிறது இந்த மாதம்? மீனராசியில் பிறந்த பெண்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தில் எப்படி இருக்க போகிறது? திடீர் செலவு உண்டாக இருக்குதுங்க. ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு அதாவது ஆதி பிரம்ம யோகத்தால் ஏற்படுடைய மாற்றங்கள் என்ன? ஆண்டியும் அரசனாக யோகம் இருக்குங்க இந்த மாதம். அரசியல்வாதிக்கு செல்வாக்கு உயரும். கலைத்துறைக்கு படைப்புகள் மதிப்பு மரியாதை கைகூட இருக்குதுங்க. மாணவர்களுக்கு மிகவும் கவனமாக பாடங்களை படிப்பது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்க இருக்குதுங்க. இப்போ நம்ம அதாவது ராசி சார்ந்த பலங்கள் பார்த்தோம். அடுத்தது நட்சத்திரம் சார்ந்த பலங்கள் பார்க்க இருக்கிறோம். இப்போ மூன்று நட்சத்திரம் மீனராசி என்பவர்களுக்கு பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரக்காரங்க. பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதமும் மீதி மூன்று பாதம் கும்பராசி வந்துருங்க. நான்காம் பாதம் அவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத கிரகங்களை பார்க்கும்போது ஆதி பிரம்ம யோகத்தால் வரக்கூடிய யோகம் ஆண்டியும் அரசனாகும். இப்போ இந்த மாதம் வர வேண்டிய பண பாக்கிகள் வசூலாகுங்க. பண விஷயங்கள் தாராளமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். இருந்தபோது அவ்வப்போது சிறு சில வேலைகளில் கையை பிடி பிசைந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டமாக நிதி சார்ந்திருக்குங்க. உங்களுடைய வேலையை பொறுத்தவரை பார்க்கும்போது வேலைப்பளு அதிகரிக்கும். நீங்கள் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. திருமண யோகம் நல்லா இருக்குங்க இந்த காலகட்டம். வரங்கள் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. புத்திரபாகிய காத்து புத்திரபாகிய யோகம் இருக்குதுங்க. தொழில் யோகம், வெளியோகம், வெள்ளாடு யோகம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலம் இருக்குதுங்க. அடுத்த நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மீன ராசியில் இரண்டாவது நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுக்கு இந்த ஆதி பிரம்ம யோகம் எப்படிப்பட்ட பலங்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். இந்த மாதம் நீங்கள் படும் கஷ்டத்தும் வெளியே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு கஷ்டப்பட போகிறீங்க. உடல் உபாதைகள் நீங்கள் இருக்குதுங்க. நீங்கள் எப்போதுமே பிறர் கண்ணுக்கு சௌரியமாக வாழ்க்கையை வாழும் ஆளாக காட்சி தருவீர்கள்.
மற்றவங்க பார்க்கும்போது உனக்கு என்னப்பா அப்படிங்கிற மாதிரி உத்திர நட்சத்திரக்காரருக்கு தெரியும். ஆனால் அவங்களோட கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் யாரிடம் உங்களது குறைகளை தெரிவித்துக் கொள்ள மாட்டீங்க. எந்த குறையும் தெ இல்லாத மாதிரி காட்டுவீங்க. எந்த குறை வந்தாலும் நீங்கள் அதில் பெருசாக நீங்கள் காட்டிக்க மாட்டீங்க. அதுதான் உங்களுடைய ப்ளஸ். என்னென்னா எதையும் சொல்லி என்ன பண்ண போகிறேங்கிற ஒரு யோசனை உங்களுக்குள்ளே ஓடிட்டு இருக்கும். அடுத்த கடைசி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது, ஆதி பிரம்மயோகத்தால் நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன, அரசியும் அதாவது ஆண்டியும் அரசனாகும் யோகம் எப்படி இருக்க போகுது. இந்த மாதம் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாகன யோகம் வந்து சேர இருக்குதுங்க. உங்களுக்கு சம்மந்தமில்லாத பிரச்சனைகள் தலையிடுவதும் கருத்து சொல்வதையும் தவிர்த்தது நல்ல நலம். தேவையில்லாமல் நீங்கள் போயிட்டு நம்ம இப்போ பெரிய நினச்சி பேசுறது நல்ல த தப்புங்க. ஏன்னா உங்களுக்கு அறிவு கூர்மை அது இருக்குது, அதிகமாக இருக்குது. புது புதனுடைய பார்வை நல்லா இருக்குது. ஞானக்காரகன் கேள்விக்காரங்க கூட உட்காந்துருக்கு, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. ஒரு சில விஷயங்கள் சம்மந்தம் இல்லாமல் நீங்கள் போய் தலையிட்டு நீ கருத்து சொன்னீங்கன்னாக்க உங்களுக்கு தேவையில்லாமல் மனஸ்தாபமும் பிரச்சனைகளும் பிரிவினையும் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. முன்னெச்சரிக்கை நடந்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப அவசியம். அது ரொம்ப எதுலேயுமே எப்பவுமே மீனராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முன்னெச்சரிக்கை இருப்பாங்க. அது ரேவதி ரொம்ப ஒரு முன்னெச்சரிக்கையுடைய காலகட்டம் தான். இருந்தாலும் கூட இந்த காலகட்டம் உங்களுக்கு ரெண்டாவது இடத்துல வந்து உங்களுக்கு ஜென்மசனியாக வளர்ந்துட்டு இருக்கார் சனி பகவான். ஆனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. பரிகாரத்தை பொறுத்தவரையில் மீனராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய நட்சத்திரக்காரர்களும் நவகிரகத்தில் உள்ள குரு குருவுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட செல்வம் செழிப்பு உண்டாக இருக்குதுங்க. கல்வியில் வெற்றி கிடைக்கும். நினைத்த காரியாவும் கைகூட வர இருக்குதுங்க. அதிர்ஷ்ட தினங்கள் என்று சொல்லக்கூடியது இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் பத்து பதினொன்று பன்னெண்டு தேதி அதிர்ஷ்ட தினங்களும். நீங்கள் ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யணும்னு நினச்சினாக்கா இந்த கிழமையில நீங்கள் செஞ்சுக்கலாம். ஏதாவது ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்க, தொழில் யோகம், மண் யோகம், மண் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குங்க. சந்திராஷ்டம தினம் ஒவ்வொரு மாதம் நடக்கக்கூடிய சந்திராஷ்டமம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி, இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது ஆகிய தேதிகளில் சந்திரன் அஷ்டமாகிறதால உங்களுடைய எந்த விஷயத்தையும் நீங்கள் நீங்கள் சுயமாக எதுவுமே யோசிக்க முடியாதுங்க. எல்லாமே யோசிக்க பூரா கொஞ்சம் தவறுதலாக முடியக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க இந்த காலகட்டம். ரொம்ப சந்திராஷ்டமம் ரொம்ப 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 கவனமாக இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் உடல் உபாதைகளை கொஞ்சம் பார்த்து வச்சிங்க. ஏன்னா நேர்களை மீனராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய உங்களுடைய நட்சத்திரக்காரர்களும் இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக கேட்டது ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நின்றுங்கள். நன்றி, வணக்கங்க.